Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு நல்ல கோவில் vlog தான் பார்க்க போகிறோம். என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம சென்றாய பெருமாள் கோயிலுக்கு தான் வந்து கிளம்பி போயிட்டுருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பஸ் ஏறி போயிட்டுருக்கோம். டவுன் பஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணி பார்த்தோம், கிடைக்கவே இல்லை. சரி ஓகேன்ட்டு ப்ரைவேட் பஸ்லேயே வந்து கிளம்பிட்டோம். அம்மம்மா கூட வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீ பஸ்ஸில் போகலாம் அப்படின்னு வந்து அனுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனால் நாங்கள் கிளம்புனதே வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் 5 மணி ஆயிடுச்சு கிளம்புறதுக்கே. அதனால நைட்டு வந்து ரொம்ப நேரம் ஆயிருமோ அப்படிங்கிறதுனால நாங்கள் வேகமாக கிளம்பிட்டோம். பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்பீடாக போயிட்டு இருந்துச்சு. பக்கத்தில் இருக்க தேவதானப்பட்டிக்கு போகிறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா மற்ற பஸ்லலாம் போனால் அரை மணி நேரமாக தான் ஆகும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா 10 நிமிஷத்தில் போயிருச்சு. என்னதான் பஸ்ஸு வந்து ஸ்பீடாக போனாலும் ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே பயமாக இருந்துச்சு. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி முருகன் படம் போட்டு யாம் இருக்க பயமேன் அப்படின்னு ஒரு வாசகம் இருந்துச்சு. அதை பார்த்த உடனே எங்கேருந்து தான் தைரியம் வந்துச்சுன்னே தெரியல. sendraya perumal Kovil எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டில் இருக்குது. நம்ம பழைய வத்தலகுண்டில் இறங்கி அங்கேருந்து சென்றாய பெருமாள் கோயிலுக்கு வந்து போகலாம். பஸ்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஏறுறதுக்கு முன்னாடியே பழைய வத்தலகுண்டில் வந்து நிப்பாட்டுவீங்களா அப்படின்னு கேட்டு தான் ஏறணும். அந்த அண்ணனும் ஏறுங்க ஏறுங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுட்டாங்க. ஆனால் பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா பழைய வத்தலகுண்டில் நிற்கவே இல்லை. அது பாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக பஸ் ஸ்டாண்டில் போய் தான் நின்றுச்சு. நாங்களும் இடையில வந்து நிப்பாட்டுங்க நிப்பாட்டுங்கன்னு கத்தி பார்த்தோம். அவங்க நிப்பாட்டாமல் ஜெட்டு வேகத்தில் பறந்துட்டாங்க. வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது. தூரத்தில் வந்து வரும்போதே மலையை பார்த்துட்டு நாங்கள் எந்திரிச்சு நின்றுக்கணும். நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அவங்கக்கிட்ட சொல்லிட்டோமே அப்படின்னு விட்டதுனால எங்கள் மேலேயும் தப்பு இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் இறங்கி டவுன் பஸ் வந்து கிடைக்குமான்னு பார்த்தோம். அப்போவுமே பஸ்ஸு கிடைக்கல. அதனால ஷேர் ஆட்டோ தான் பிடிச்சி போயிருந்தோம். நம்ம பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10 ரூபா தான் கேட்பாங்க. அவ்வளோதான், நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். கீழே வந்து பார்த்திங்கன்னா சூடம் பொருத்தி வச்சுருந்தாங்க. அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு நம்ம படியேற ஆரம்பிச்சிடலாம். நம்ம படி வழியாகவும் பார்த்திங்கன்னா கோவிலுக்கு போகலாம். படிக்கட்டில் உங்களால் ஏறி போக முடியாது அப்படின்னா ஆட்டோ, பைக், கார்லாம் போகிறதுக்கு தனி வழி இருக்குது. அது வழியாகவும் நீங்கள் கோயிலுக்கு போகலாம். நம்ம காலையில் சீக்கிரமாகவே வந்திருந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லா இருந்திருக்கும். அன்னைக்கு சஷ்டி அப்படிங்கிறதுனால உள்ளூரில் இருக்கிற முருகனை பார்க்க போயிருந்தோம். அப்படியே பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்திருந்தோம். அதனால தான் காலையில் வர முடியாமல் போச்சு. சாயங்காலமாக கிளம்பி வந்திருக்கோம். கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா 500 படிக்கட்டு கிட்ட இருக்குது. அதே மாதிரி நம்ம உட்கார்றதுக்கான வசதியும் இருக்குது. நம்ம அங்கங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஏறி போகலாம். ரெண்டு சைடுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல பச்சை பசேன்னு செடிகளாக இருந்துச்சு. நம்ம மத்தியான நேரத்தில் கோவிலுக்கு வந்தோம் அப்படின்னா ரொம்ப டயர்டாயிருவோம் வெயிலில் அலைஞ்சு. முடிஞ்ச அளவுக்கு காலையில் சாயங்கால நேரத்தில் வந்தோம் அப்படின்னா நம்ம ரிலாக்ஸாக போய் சாமியை தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம்தான் கூட்டம் வந்து நிறையா இருக்கும். மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கூட்டம் இருக்காது. அதனால தனியாக வர்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி சங்கடமாக இருக்கும் கூட்டம் இல்லாத நேரத்தில் வரும்போது. நாங்கள் அதனால வருஷத்துக்கு ஒருக்க கண்டிப்பாக புரட்டாசி மாதம் வந்துருச்சு அப்படின்னா இந்த கோவிலுக்கு கண்டிப்பாக வந்துடுவோம்.
இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா கடவுள் யார் கனவுலேயும் வந்து கட்ட சொல்லலை, கடவுளே நேரடியாக வந்து விஸ்வரூப தரிசனம் கொடுத்து கட்ட சொன்ன கோவில் தான் இது. இங்கே இருக்க பெருமாளுக்கு எதனால சென்றாய பெருமாள் அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பக்தர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓடி சென்று அருள் புரிகிறதுனால தான் இவருக்கு சென்றாய பெருமாள் அப்படின்னு பேர் வந்துச்சு. நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா இருட்டாயிட்டே இருந்துச்சு. அதனால வேகமாக வந்து படிக்கட்டு ஏறிட்டு இருந்தோம். காலையிலேயே வந்திருந்தோம் அப்படின்னா நல்ல விதவிதமாக சாதம் கிடச்சிருக்கும். வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அதுக்கப்புறமா லெமன் சாதம், புளியோதரை, தேங்காய் சாதம், இந்த மாதிரி நல்ல வகை வகையாக வந்து சாதம் கிடச்சிருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம வீட்டில் பெருமாளுக்கு அந்த மாதிரி செஞ்சு தான் சாமி கும்பிடுவோம். என்னதான் நம்ம வீட்டில் செஞ்சுருந்தாலும் கோவில் பிரசாதத்துக்கு ஈடாகாது. அவ்வளோதான், நம்ம கோவிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏறி வந்தாச்சு. இதுக்கு மேலே நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. அங்கேயே போர்டில் எழுதி போட்டிருக்காங்க, வீடியோ ஃபோட்டோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு. நம்மளுக்காகவே சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ பெருமாள் அப்பா செஞ்ச அற்புதம் என்னன்னு பார்க்கலாமா? சாமியை பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக பொது தரிசனம் எங்கே அப்படின்னு தேடி போய் லைனில் நிற்கிறதுக்காக போயிருந்தோம். ஆனால் அங்கே நின்றிருந்தவர் என்னடானா அந்த சைடு போங்க அந்த சைடு போங்கன்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அங்கே பஜ்ஜி வடலாம் வித்துட்டு இருந்த அம்மா என்னடானா இங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மாற்றி மாற்றி எங்களை வச்சு விளாண்டுட்டு இருந்தாங்க. சரி, அவர் சொன்ன மாதிரியே நாங்கள் வேறு வழியில் போயிட்டு இருந்தோம். அங்கே போனால் சிறப்பு தரிசனம் 10 ரூபா அப்படின்னு வந்து எழுதி போட்டிருந்தாங்க. அவர் சொன்ன வழியிலே போனால் அங்கே யாருமே வந்து இல்லை, கட்டணம் வாங்குறதுக்காக யாருமே இல்லை. அந்த சைடெல்லாம் வந்து போனோம் அப்படின்னா லைன் லைனாக போகிற மாதிரி இருக்கும். ஆனால் நாங்கள் போன வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைன் தான் போனோம். கரெக்டாக போய் சாமியை பார்த்துட்டோம். டக்குன்னு சீக்கிரமாக சாமியை பார்த்துட்டு வெளியிலையும் வந்துட்டோம். நாங்கள் பொது தரிசனத்தில் நின்று லைனில் போயிருந்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அரை மணி நேரமாவது ஆயிருக்கும் சாமியை பார்க்குறதுக்கு. ஆனால் அவர் சொன்னபடி இப்போ நாங்கள் போன உடனே 5 நிமிஷத்துலேயே நம்ம சாமியை பார்த்தாச்சு. அவர் வந்தது வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் அப்பாவே வந்து அவர் ரூபத்தில் வந்த மாதிரியே இருந்துச்சு எங்களுக்கு. எங்களோட குலதெய்வம் அப்படின்னா அது சென்றாய பெருமாள் அப்பா தான். அதனால தான் குலதெய்வங்க பாவம் அப்படின்னு சீக்கிரமாக தரிசனம் கொடுத்து அமுச்சு விட்டாரு. சாமியை வந்து பார்த்துட்டு வரும்போது அங்கே இருக்க குட்டி பையன் வந்து பார்த்தீங்கன்னா நாமம் வச்சு விட்டுட்டு இருந்தான். அவங்கிட்ட போய் அழகாக நாமமும் வச்சுட்டு கொஞ்ச நேரம் வந்து உட்காந்துட்டு கோவிலை வந்து சுற்றி வந்துட்டு இருந்தோம். கோவில்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்கும். அங்கே வந்து வேண்டுதலுக்காக தொட்டில் தாலிலாம் வந்து கட்டுவாங்க. இங்கேருந்து பார்க்குறதுக்கு வியூ ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு. வீடியோ கூட நல்லா எடுக்க முடியல, காற்று அந்த அளவுக்கு பலமாக அடிச்சிட்டு இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருஷமாக குழந்தையே இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இந்த கோவிலுக்கு வந்து வேண்டிட்டு போய் அடுத்த வருஷம் புரட்டாசி மாதத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடச்சிருச்சு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்கு வண்டிகள்லாம் வர வழி. நேரம் ஆக ஆக வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்க நிறைய பேர் வந்துக்கிட்டே தான் இருந்தாங்க. ஃபுல்லாக பைக்கு காருமாக தான் நின்று இருந்துச்சு. மலைக்கு மேலேயே வந்து பார்த்திங்கன்னா சுட சுட பஜ்ஜி வடைலாம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்க்கும்போதே வாங்கி சாப்பிடணும் போல தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா பஜ்ஜி வடைகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். அதனால வந்து பார்த்திங்கன்னா பேல் பூரி மட்டும் வாங்கியிருந்தோம். ஆனால் அது ஏன்டா வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இல்லை. அதுக்கு நம்ம கோயில் அடிவாரத்தில் வாங்கியிருந்தா கூட செம்மையாக இருந்திருக்கும். ஓகே, அவ்வளோதான். நம்ம கோவிலை நல்லா சுற்றி வேடிக்கை பார்த்துட்டு வீடியோலாம் எடுத்துகிட்டு கோபுர தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்க ஆரம்பிச்சாச்சு.
புரட்டாசி மாதம் முடிகிறதுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு சனிக்கிழமையாச்சும் இந்த கோவிலுக்கு வந்து பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே பெருமாள் அப்பாவை தரிசனம் பண்ணுறதுக்காக தான் வந்தோம். ஆனால் அவர் தரிசனம் மட்டும் இல்லை, முருகனோட தரிசனமும் சேர்த்து கிடச்சிருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போதே முருகன் கோவிலில் இருக்க வேல் வந்து பார்த்திங்கன்னா அருமையாக தெரிஞ்சிச்சு. அந்த வேலை பற்றியும் கோபுரத்தை பற்றியும் நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கிராஸ் பண்ணி போன ஒரு அக்கா, நாங்கள் அந்த கோவில் கிட்ட தான் இருக்கோம் அப்படின்னு அந்த கோவிலோட அட்ரஸையே வந்து கொடுத்துட்டு போனாங்க. முருகனே அடுத்து அங்கே தான் வர வைக்கிறாரோ அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக 4 மாடி 5 மாடி வீடெல்லாம் கட்டணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருந்தாங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாள் அப்பாவே வந்து கட்ட சொன்ன கோவில் அப்படிங்கிறதுனால ரொம்பவுமே சக்தி வாய்ந்தது. அதனால கண்டிப்பாக அந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஒரு தடவையாவது வந்துட்டு போங்க. ரொம்ப டயர்டானதுனால படிக்கட்டுலேயே உட்காந்து நாங்கள் எடுத்துகிட்டு வந்த ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. அங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா கிளிப்பு லப்பர் பேண்ட்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட தான் என்ன தான் இருந்தாலும் திரும்ப திரும்ப வாங்கணும்னு தான் நினைப்போம். அதனால் வாங்க வேண்டியதெல்லாம் வாங்கிட்டு செப்பல் போட்டுட்டு பஸ்ஸு பிடிக்க ஓடியாச்சு. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.